சார், இன்னைக்கு புதுசா லட்சிய ஜனநாயக கட்சின்னு புதுச்சேரியில் ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க, உங்களுக்கு தெரியுமா சார்? கேள்விப்பட்டீங்களா?
இது விஜய் கட்சியா?
இல்ல சார், பா- பாண்டிச்சேரியில லட்சிய ஜனநாயக கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க.
இல்லைங்க, நான் கேள்விப்பட்டேன்.
இந்த விஜய்.
இல்ல, இன்னைக்கு ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஒருத்தவங்க வந்து இன்னைக்கு புதுசா லட்சிய ஜனநாயக
கட்சியில கட்சியில எதுவும்
அதை பற்றி எப்படிங்க நம்ம கோர முடியும்? அவர் எங்கே இருந்தார் இவ்வளோ நாள், இப்போ வராரு கட்சி ஆரம்பிச்சு.
இருக்கிறத கெடுக்காம இருந்தாலே போதும் கட்சிக்கார்.
இவ்வளோ போட்டிங்க இருக்குது, இருந்தாலும் பண பலம் இருந்தால் அடிக்கலாம்.
என்ன நினைக்கிறேன், அவர் வந்து சிஎம் வந்துடுவார் போல இருக்கு. பழைய பெருச்சாளிங்கெல்லாம் போகணும்.
இல்ல.
வாய்ப்பு இருக்காது.
சார், இன்னைக்கு புதுசா லட்சிய ஜனநாயக கட்சின்னு புதுச்சேரியில் ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க, உங்களுக்கு தெரியுமா சார்?
ஆமாம், கேள்விப்பட்டேன். லட்சிய ஜனநாயக கட்சி, அதில் யார் தலைவர் வந்திருக்காங்க?
ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள்.
சார்லிஸ் வந்து தனியாக ஆரம்பிக்கிறார். ஓகே, அது எப்படி அவர் சிறப்பாக செயல்பட வேணும்னு தான் நினைக்கிறோம்.
என்ன நினைக்கிறீங்க சார்?
ரெண்டாவது, இவ்வளோ போட்டிங்க இருக்குது, இருந்தாலும் பண பலம் இருந்தால் அடிக்கலாம்.
சார், ப- ஆ- இது வந்து பணம் பணம் நம்பி தான் இந்த அரசியல் இருக்கும்.
அரசியல் ரிப்போர்ட்டுன்னா அவர் புதுசாக வர்றாரு, அதனால் வந்து உடனே அவருக்கு வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. அதே சூழ்நிலையில் காசுன்னு ஒன்று இருக்குது, அது யாரையும் பார்க்காது.
பணம் வச்சிருந்தா மக்கள் நம்பிடுவாங்களா?
அவ்வளோதான்.
ஓ, நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா இது வரைக்கும் பீகார், மத்திய பிரதேசம், அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் நடந்து வருது. என்ன காரணம்? எந்த பிரச்சனை இருந்தாலும் அது ஜெயிச்சு வர்றதுக்கு பணம். அதே பணம் இங்கே இருந்தால் அடிப்பாங்க.
புதுசா இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சரி, எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க. வந்து அத்தனை கட்சிக்காரும் அதான் சொல்றாங்க. இருக்கிறத கெடுக்காம இருந்தாலே போதும் கட்சிக்கார்.
ஆ.
அவங்க அதிகமாக செய்யணுன்ற அவசியம் இங்கே இல்லை. என்ன
பாண்டிச்சேரியில ஒரு புதிய கட்சி அவசியமா?
அதான் அவசியம் இல்லைன்றதுனால தான் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றது. அதாங்க சொல்றோம்.
ஆ, அவசியம் இல்லை. இங்க இருக்கிற கட்சிகளே ப-
இருக்கிற கட்சியே நிறைய கட்சி இருக்கு. அந்தந்த ஒரு சங்கம் இருக்கு. பத்தாத்துக்கு வேற என்னங்க வெளியில இருந்து வராங்க. அஹ் அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, அவங்க பழைய வியாபாரம் அது.
வியாபாரத்துக்காக ஆ,
மார்க்கெட்ல ஒரு வியாபாரம் நடக்குது இல்லை, அந்த மாதிரி அது ஒரு வியாபாரம். அது
வியாபாரம் செய்யறதுக்காக தான் வராங்க புதுச்சேரி.
கட்சியே வியாபாரம் தான், வியாபாரம் செய்யறதுக்காக கிடையாது.
சரி.
கட்சியே ஒரு வியாபாரம் தான். வசதி உள்ளவங்க அப்போ நீங்கள் அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
பெரிய இடம் லாட்டரி டிக்கெட்டில் அடித்து லாட்டரி டிக்கெட் பணமாக அடிச்சு வச்சுட்டாங்க போல இருக்குது. லாட்டரி டிக்கெட்டில் ஏஜென்ட் அது மார்டின்ன்ற ஒரு குரூப்பில் லாட்ரி டிக்கெட்டு ஏஜென்ட்டு இங்கே இல்லாத இருந்தாங்க. இவன் ஜான்குமார் லாட்ரி டிக்கெட் ஏஜென்ட்டு ஃப்ரெண்டாக இருந்தாங்க. இவன் கட்சி நடத்த நடத்துகிறாங்க. அவருக்கு பதவி கொடுத்து கொஞ்ச நாள் ஆகுது, இது வரைக்கும் மந்திரி பதவி தரல. அதனால் அவர் அந்த வேகத்தை அவர் மந்திரி
மஞ்சள் விட்டேனே எது பண்ணல
இலாக்கா கொடுக்காம இருக்காங்க.
ஆ ஆ இலாக்கா கொடுக்கல.
தெரியல.
ஆ.
என்ன?
முதல்ல.
ஆ தெரியும்.
லட்சிய ஜனநாயக கட்சி என்ன நினைக்கிறீங்க அந்த கட்சி?
ஆமாம். அது வரைக்கும் எனக்கு வெளியே படலை சரியா.
ஆ
ஆனால் விளம்பரம் நல்லா இருக்குது, கொஞ்சம் நல்லா செய்கிற மாதிரி இருக்குது. ஆமாம்.
அவங்க அவங்க புதுசாக இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களால ஏதாவது மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா புதுச்சேரியில?
இல்லை, மாற்றம் வரும்னு தான் சொல்கிறாரு.
ஆ புதுசாக இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க,
இது மாதிரி வந்தால் தானே தெரியும்.
அவரு யாருக்கு சப்போர்ட் பண்ண போறாரு?
தனிப்பட்ட முறையில வரணும்னு சொல்றாங்க. இந்த ஆட்சி சரியில்லை, புதுசா நாங்க மாற்றத்துக்கு கொண்டு வரோம், என்ஆர் அரசாங்கமும் சரியில்லை, காங்கிரஸ் திமுக அரசாங்கமும் சரியில்லை, புதிய மாற்றம் கொண்டு வரோம்னு சொல்றாங்க.
தனிப்பட்ட முறையில். ஆ சரி, ஆமாம். அதை பற்றி எப்படிங்க நம்ம கோர முடியும்? அவர் எங்கே இருந்தார் ஒரு நாள், இப்போ வராரு கட்சி ஆரம்பி.
நல்லது செய்யணும்னு வரேன்னு சொல்றாரு, புதுச்சேரி வளர்ச்சி அடையணும்னு சொல்றாரு.
நல்லது செய்யறது அப்புறம் வானா வானா வானான்னு சொல்லல, நல்லது செய்யறது வானான்னு சொல்லல. இவ்வளோ நாள் எங்கே இருந்தாலும் இப்போ எலெக்ஷனுக்கு அப்போ ஏன் இங்கே வராரு?
ஆரம்பிச்சுக்கிறார் தெரியும்.
தெரியும். அந்த கட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒண்ணுமே தெரியல. அந்த கட்சி என்ன தெரியாதான் நாங்கள் சொல்ல முடியும்.
கட்சியை பற்றி நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
அதான் சொல்றேன்.
முதல்ல அவர் வந்து பாண்டிச்சேரியில் வந்து நல்லா பிரபலமாகி அடுத்த தடவை பார்க்கலாம்,
இதுதானே ஆரம்பிச்சுக்கிறார். இன்னும் எங்க ஏரியாலாம் வரலையே. மக்களுக்கு நிறைய நிறைய
இந்த எலெக்ஷன்ல வாய்ப்பு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு இந்த வாய்ப்பு இருக்காது.
ஒன்றும் வாய்ப்பு இருக்காது.
வந்து பண்ணிக்கலாம்.
இல்லை, அவர் எங்க நிற்கிறாரு, எப்படி என்னன்னு.
இந்த வாட்டி வந்து நான் கட்சியில் நிற்க போறேன், ஜ- ஜனங்கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
அறிமுகப்படுத்திக்கலாம்,
ஆமாம், அறிமுகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு நல்லது செஞ்சு பேர் வாங்கி புகழ் வாங்கி அதுக்கப்புறம் ஜனங்க யாருன்றதை தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் ஏத்துக்கணும்.
ஆ
ஆனா அவர் சொல்றாரு இந்த ரெண்டு மாத காலத்துல என்ன ஆட்சிக்கு வந்துருவோம்.
அது நம்ம மில்ல கூட தான் வாங்கிட்டு போறேன்னாரு.
ஆட்சிக்கு வர்ற காரியமே கிடையாது. ஏன் அங்கே சோறு போடுறாரு அதனாலயா?
என்ன நினைக்கிறீங்க சார் அந்த கட்சி?
வரவேற்க வேண்டியது தான், வரவேற்க வேண்டியது.
அது இருக்க வேண்டியது
ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எல்லாம் வந்து பழைய பெருச்சாளிங்கெல்லாம் போகணும். பழைய பெருச்சாளிங்கெல்லாம் போனால் தான் வந்துட்டு ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சரிங்களா?
கேள்விப்பட்டீங்க
இது விஜய் கட்சியா?
இல்ல சார்? பாண்டிச்சேரியில லட்சிய ஜனநாயக கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க,
இல்லைங்க, நான் கேள்விப்படலையே.
கேள்விப்பட்டீங்க? ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காரு சார்.
ஓ ரைட், ஆமாம், பேப்பரில் பார்த்தேன் நான். ஆமாம்,
அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அவங்க அவரை பற்றி அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்குங்க?
தெரியலையே நமக்கு. நீங்கள் கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பேரே நான் இன்னைக்கு காலையில் தான் பேப்பரில் பார்த்தேன்.
அவங்களுக்கு என்ன அது வரைக்கும் தெரியல பெருசா அந்த செயல்பாடு இருக்காங்க. ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க, என்ன நினைக்கிறீங்க சார்?
என்ன நினைக்கிறது, அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, சாப்பாடு போடுறாரு எல்லாருக்கும். அவர் வந்து சிஎம் வந்துடுவார் போல இருக்கு. பாண்டிச்சேரிக்கு வந்தால் நல்லா தான் இருக்கும்.
மாற்றுவோம்னு சொல்றாரு, அவர் என்ன நினைக்கிறீங்க?
சரி. இல்ல வந்து நல்ல அஹ் மக்களுக்கு நல்லது நினைச்சா நல்லதுதான். மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்தாங்க, செஞ்சாங்கன்னா நல்லதுதான். மத்தபடி அஹ், எதுவும் சொல்ல முடியாது. வேற என்ன சொல்றது, அவரு அவரு வந்து செஞ்சா நல்லது அப்படின்னு தான் நாங்க சந்தோஷப்படுவோம், அவ்வளவுதான். எல்லாத்தையும் முன்னேற்றம் வந்தா நல்லாதான் இருக்கும். எல்லா எல்லா இதோட பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரி வந்து நல்லா ஒரு தனிப்பட்ட முறையில தெரியணும்னா கண்டிப்பா அவர் வந்து செய்யறேன்னு சொன்னாருன்னா செஞ்சா சந்தோஷம்தான்.
எப்படின்னா மெயின்டைன் பண்ணால் நல்லது தான், அதெல்லாம் ஒன்றும் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து இப்போ எப்படி சொல்கிறதுனா ஹாஸ்பிட்டல் அந்த இடம்லாம் அவங்க இது வந்து என்ட்ரன்ஸ்னால இது ஓகே, உள்ளே போக போக தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து பண்ணாலே போதும். இப்போ இந்த இடத்துல இருந்ததே பெருசாக்கலாம் வந்தாங்க ஓகே, இதுவெல்லாம் ஓகே.
இதை மட்டும் பார்த்துட்டு பின்ன அங்கே அந்த பக்கம் இருக்கிற நேச்சுரல் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதை வந்து கொஞ்சம் பார்த்தோன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க தெரியுமா? ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் வந்து இன்னைக்கு புதுசா லட்சிய ஜனநாயக கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா முன்னாடி? இன்னும் இல்லை. இருந்த என்ஆர் பிஜேபி அரசு சரியா செயல்படல, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியும் நல்லாவே செயல்படல, அதனால மாற்றா நாங்க வரோம், புதுச்சேரியை நிச்சயமா நாங்க சிங்கப்பூரா மாற்றுவோம்னு சொல்றாரு.
ஆமாம் ஆமாம்.
அதை பத்தி உங்களுக்கு
சிங்கப்பூரா இப்போ நினைச்சாலும் மாற்ற முடியாது. ஆனால் சொல் இதெல்லாம் வந்து அரசியலில் சொல்கிறது தான். நான் வந்தால் நான் நாட்டை இப்படி திருப்பிடுவேன், அப்படி திருப்பிடுவேன், கடலை இது ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறது தான். ஆனால் அதெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லை. இவருடைய தலைமையிலேயே ஆட்சி ஒன்றும் அமைய போகிறது கிடையாது. சார்லஸ் தலைமையிலேயே ஆட்சி அமையும் கிடையாது அப்படி சொல்கிறாங்க, நடக்காது.
ஏதோ சொல்றாங்களே.
இதுக்கு இதுக்கு மேலே பெரிய கட்சிங்க இருக்குது. அது இவருடைய இதில் கணக்கு பண்ணால் ஒரு ரெண்டு சீட்டு நாலு சீட்டு செலவு பண்ணாருன்னா இந்த ஜெயிச்சு வருவார். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, கூட்டணி ஆட்சியில் போய் உட்காருவாங்க. அதுதான் நடக்கும். சிங்கப்பூரெல்லாம் மாற்றுறதுக்கு இப்பயே கிட்டத்தட்ட வேர்ல்டு பேங்க் வாங்கி ஏகப்பட்ட கடனை ஸோ தலையில் சுமந்துக்கின்னு மக்கள் தலையில் வச்சுன்னுக்குறாங்க. இது வரைக்கும் ரோடையும் போடுறானுங்க. போய் அந்த ரோடை போட்ட ரோடை போய் பார்த்தா ஒரு ரோடு கூட இல்லை. அதான் நடந்துன்னு இருக்குது. ரெண்டாவது பிளாட்ஃபார்மு அது இதுன்னு சொல்லிட்டு சிங்கப்பூராக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுக்கிறாங்க. பார்ப்போம் எது நடக்குது.
மாநில அந்தஸ்து வாங்கி கொடுப்போம், திரும்பவும் திராவிட மாடல் ஆட்சியை நாங்க புதுச்சேரியில கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் யாரும் கொண்டாடவும் முடியாது, செய்யவும் முடியாது.
யாரோட ஆட்சி வரும்னு எதிர்பார்க்கறீங்க நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
இங்கேயா
கூ- கூட்டணி ஆட்சி தான்.
யார் கூட்டணி ஆட்சி? என்ஆர் பிஜேபி கூட்டணி ஆட்சியா, திமுக காங்கிரஸ் ஆட்சியா?
ஆமா, இல்ல என்ஆர் தான் வருவார்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதே தான் என்ஆருக்கு தான் வாய்ப்பு இருக்குது நிறைய.
ஒன்ன கேக்குறாரு உன் கருத்தை. ஆ சரி, என்ஆர் கூட்டணி தான் வரும்.
என்ஆர் கண்டிப்பாக வருவார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ஆஹ் இந்த இப்ப புதுசா ஆ
ஏன்னு சொன்னால் அவர் கூட பிஜேபி இருக்கிறாங்க.
ஆ
பிஜேபி அதிகமா வரும் இந்த தடவை.
ஆமாம்,
ஓ இந்த வாட்டி பிஜேபி அதிகமா வரும்னு நினைக்கிறீங்க.
அதிகமாக வரும்.
ஆறு சீட்டு இருந்தா இப்ப அதிகமா வரும்.
ஜான்குமாரே ஒரு நாலஞ்சு சீட்டு கழிக்க வச்சிருவோம்.
ஆனா ஜான்குமார் ஐயா வந்து அவருக்கு அமைச்சர் பதவி இன்னும் கொடுத்தும் எந்த இலாக்காவும் கொடுக்காதனால அவர் ஒரு ஆஹ் அவர் ஒரு
கொடு, இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது, லாக்கா தேவையில்லை.
இதோட அடுத்த தடவை
வருத்தத்துல இருக்காருன்னு சொல்றாங்க இல்லையா?
அதெல்லாம் சொல்ல வேண்டியதான்பா.
திமுக கூட்டணி ஆட்சியும் சரியில்லை,
அது இப்போ இருக்கிற சரியில்லைன்னு சொல்ல முடியாது. அவர் வந்தாலும் சரியா இருக்குமான்னு சொல்ல முடியாது
அவர் ஆனா மாற்றத்தை கொடுப்போம், நாங்க நாங்க வந்து புதுச்சேரியை சிங்கப்பூரா மாத்தணும்,
அப்படின்னு சொல்றாரு. இல்லை வர்றவங்களாம் அப்படிதான் சொல்றாங்க, மாற்றத்தை கொடுப்போன்றாங்க. இங்கே எல்லா மக்களுக்கு ரங்கசாமியை தான் பிடிக்கும், அவர் தான் நல்லது செஞ்சாருன்னு எல்லாம் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நமச்சிவாயம் அவர்கிட்ட இருந்தா இருந்தார் ஒரு காலத்தில். அவர் வந்து சந்தர்ப்பமாக போய் காவுந்தா போயிட்டார் ஒரு இடமா. இவர் வந்து அந்த காவுந்துலேருந்து எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்து ஒரு கட்சியாகி சிஎம் அவர் பார்க்குறாரு.
அவங்களுடைய கூட்டணி தான் இவங்க வருவாங்க, இவங்க தனிச்சு வருவோம்னு சொல்றாங்க, அவங்க சரியா செய்ய செயல்படலைன்னு சொல்றாங்க.
இது கஷ்டங்க. அவர் வந்து ரங்கசாமியை ஏற்று போனார்னா அநேகமாக தோத்துடுவார். ஏன்னா இவர் சாப்பாடு போடுறது தான் இவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுதான் இப்போ ஊரில் கறி மூணு நாள் கறி சாப்பாடு போடுறாரு, மீன் குழம்பு போடுறாரு, அந்த மாதிரி மூணு நாள் போடுறாங்க. மீதி மூணு நாள் என்னமோ வெஜிடேரியனாக போடுறாங்க. இது மட்டும்தான் இவரை பற்றி தெரியும். வேறு இவர் என்ன செஞ்சார், சோஷியல் சர்வீஸ் பண்ணாருன்னு தெரியல. சரி, தெரிஞ்சால் அதுக்கு பிறகு தான் நம்ம நம்ம ஒப்பீனியன் சொல்ல முடியும்.
எந்த இதுனாலும் ரோடை சுத்தமாக வச்சிருந்தாலே போதும். இதை பார்த்தா போதுமா நமக்கு? இது வரவங்க பேருங்க. இது வந்து இவ்வளோ டேஞ்சராக இருக்குது. எவ்வளோ பேர் இப்போ பார்த்து போகிறாங்க. பாத்ரூம் இது லெட்டின் இது எதுக்கும் புண்ணியம் இல்லை. ஒன்று இடிச்சு கடாசின்னாங்க, இடிச்சு கடாசின்னாங்க. எல்லா விஐபி இந்த பக்கம் தான் போகிறாங்க வர்றாங்க. சொல்லியிருக்கு, அவ்வளோதான். கட்சியினால வந்து நமக்கு அந்த அளவு ஒன்றும் ஒன்றும் புண்ணியம் இல்லை சார்.
வரவேற்க வேண்டியதுதான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இது போல் யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு ஃபார்வர்ட் திங்கிங் இருந்தாலும் நல்லது.
இந்த இந்த எலெக்ஷன்ல அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? மாற்றம் வருமா, இல்ல இதே ஆட்சி தொடருமா, இல்ல காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி வருமா?
அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. போக போக தான் பார்க்கணும்.
ஓஹோ.
ஏன்னா இவங்க எப்படி வந்துட்டு டெவலப்மெண்ட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் ஃபாலோயர்ஸ் வருவாங்க இல்லையா?
ம்.
ஏதாவது ஒரு மாற்றம் வரணும், ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வரணும். அதுக்கு வந்துட்டு முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு ஜனங்கள் வந்து அதுக்கு வந்து ஜனங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. டெவலப்மெண்ட் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக வந்துட்டு முன்னுக்கு வருவாங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது புதுசா வர்றவங்க வந்து அவங்க நிறைய ஸ்கோ இது பண்ண இறங்கி வேலை செஞ்சாதான் அது சொல்ல முடியும். வந்து டாட்டா கட்டிட்டு போனா ஒண்ணுமே ஆகாது. இறங்கி செய்யணும். எந்த வே- எந்த ஒரு இதுவா இருந்தாலும் சரி, இறங்கி செய். ஒரு பிசினஸா இருந்தாலும் சரி, அரசியல் இருந்தாலும் சரி, இறங்கி வேலை செஞ்சு மக்கள் கிட்ட வந்து நான் இருக்கிறேன், நான் வந்து செய்வேன்ற ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும் அவங்க. அவ்வளவுதான்.
இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையில யார் ஆட்சி அமைப்பா நினைக்கிறீங்க?
அது சொல்ல முடியாது.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வாய்ப்பு இல்லை.
மாத்திரம் நல்லாயிருக்கும், பட் ரொம்ப கஷ்டம் தான். சிங்கப்பூரா மாற்றுற லெவலில் கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறோம். பார்க்கலாம், மாற்றினா சந்தோஷம் தான்.
இப்ப இருக்கிற அரசாங்கத்தோட செயல்பாடு
அது நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்காங்க. மீண்டும் ஆட்சிக்கு இவங்களே வருவாங்களா, இல்ல எதிர்கட்சியா இருக்க திமுக காங்கிரஸ் வருமா, இல்ல புதியவர்கள் வருவாங்க?
வேறு ஏதாவது வருவார் என்னோட கருத்து கணிப்பு.
ஆஹ் என்ஆர் பிஜேபி கூட்டணி ஆட்சி தான் வரும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன?
மாற்றம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். பட் ஆனால் கொஞ்சம் கஷ்டம் தான் மாற்றம் கிடைக்கிறது.
புதுசா சொல்லணும்னா அவங்க
இல்ல காங்கிரஸ் கூட்டணி திரும்ப வரும்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா இப்போதைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப ஏன்னா ஆல்ரெடி பாத்துட்டாங்க, இத்தனை வருஷம் இருந்து நம்மளுக்கு என்ன பண்ணாங்க போனாங்க, எதுவும் பண்ணல, அது வந்து தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சதுனால அவங்க மாத்தினாலும் மாத்தலாம், இல்ல காசு கொடுத்து கூட எதனா பண்ணலாம்.
பணம் பணம் போ பணம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே தேர்தலில் வந்து மக்கள் வந்து பணம் வாங்கிட்டு அது போடு
அப்படிலாம் சொல்றாங்க தவிர அது உங்களுக்கே தெரியாது கிடைக்குமா கிடைக்காதான்னு. அது வந்திருந்தா இருக்கும், நிறுத்த முடியாது.
பல வருஷமா எல்லாரும் சொல்கிற வார்த்தை தான் அது, சிங்கப்பூரை மாற்றுவோம் மாற்றுவோம்னு சொல்லிட்டு.
செய்வாங்களா?
இது அது வந்து ரொம்ப ரேர் தாங்க. அந்த மாதிரிலாம் வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு கிடையாது.